Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டினுடைய மூமெண்ட் எங்கே சப்போர்ட் ஆக்ட் ஆகும், எங்கே ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும், கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன்லாம் எந்த இடத்துல வாங்கி எந்த இடத்துல நம்ம விற்கலாம், இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்களும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற சார்ட்டு வந்து நிஃப்டி ஃபிஃப்டீனுடைய ஃபிஃப்டி மினிட் சார்ட்டு. இது வந்து ஃப்ரைடேனுடைய மூமெண்ட்டு. நம்ம ஃப்ரைடேக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் என்ன கொடுத்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தி ஒன்று செவன் ஃபார்ட்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருந்தோம், ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு. அதேமாதிரி ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து நம்ம எங்கே கொடுத்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று ஆறுநூறு வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்துருந்தோம். ஆனால் ஃப்ரைடேனுடைய மார்க்கெட் வந்து ஹை வந்து எங்கே வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ஹையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று எழுநூற்றி நாற்பத்தொம்போது வந்து ஹையு, லோ வந்து இருபத்தி ஒன்று அறுநூற்றி இருபத்தொம்போது வந்து லோ, ஃப்ரைடேனுடைய ஹை அண்ட் லோ. நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம சொன்ன ரெசிஸ்டன்ஸ் லெவல்லையும் சப்போர்ட் லெவல்லையும் தான் மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூமெண்ட் ஆகிருக்கு. இப்போ காலையில் ஓப்பன்லேயே வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலில் வந்து நம்ம வந்து ஒரு செல்லிங் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கீழே வந்து லோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று அறுநூற்றி முப்பது வரைக்கும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நைன்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து கீழே வந்திருக்கு. திரும்ப இந்த சப்போர்ட் லெவல், இந்த சப்போர்ட்டில் இங்கே திரும்ப சப்போர்ட் எடுத்து க்ளோசிங் டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப வந்து மார்க்கெட் வந்து நியரஸ்ட் ஹைட்டே வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ நம்ம மார்க்கெட் வந்து ஃப்ரைடே க்ளோசிங் வந்து எப்படி க்ளோசிங் ஆகிருக்கு அப்படின்னா இருபத்தி ஒன்று செவன் டென்னில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ப்ளஸ் ஃபிஃப்டி டூ பாயிண்ட் வந்து மார்க்கெட் வந்து ப்ளஸில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ மண்டே, அதாவது ஜனவரி எயித்து மண்டே நம்மளுடைய நிஃப்டியினுடைய சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்னன்னு நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். இப்போ ஜனவரி எயித்து நிஃப்டினுடைய ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தி ஒன்று செவன் சிக்ஸ்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. செகண்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று எயிட் டுவெண்ட்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து என்ன அப்படின்னா இருபத்தி ஒன்று எயிட் ஃபார்ட்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இது வந்து மூணு ரெசிஸ்டன்ஸ் லெவல் கொடுத்துருக்கோம். இப்போ சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா இருபத்தி ஒன்று சிக்ஸ் எயிட்டி வந்து ஒரு சப்போர்ட்டு. செகண்ட் சப்போர்ட்டு இருபத்தி ஒன்று சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து ஒரு சப்போர்ட்டு. தேர்ட் சப்போர்ட்டு இருபத்தி ஒன்று ஃபைவ் எயிட்டி வந்து ஒரு சப்போர்ட்டு. இது மூணு வந்து சப்போர்ட் லெவல்ஸ். இப்போ நம்ம மார்க்கெட் வந்து மண்டே எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்னு வந்து நம்ம கெஸ் பண்ணலாம். இப்போ நம்ம மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெட் லைன், இந்த க்ரீன் லைன் இருக்குது பாருங்கள். இந்த க்ரீன் லைன் வந்து ஒரு பிரேக் அவுட் லைனு. அதே மாதிரி கீழே சப்போர்ட் லெவல் எங்கே அப்படின்னா இந்த ரெட் லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இந்த சப்போர்ட் அதாவது இந்த லைனுக்கு மேலே, அதாவது செவன் சிக்ஸ்டி செவன் சிக்ஸ்டி ரேஞ்சில் மார்க்கெட் ஓப்பன் ஆனது அப்படின்னா இந்த செவன் எயிட்டியை பிரேக் பண்ண தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்கணும். செவன் எயிட்டி அப்படி பிரேக் பண்ணல அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்து புட் ஆப்ஷன் வந்து ட்ரை பண்ணலாம். கீழே நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிடைக்கும்போது நம்மளுக்கு அந்த புட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். கீழே அடுத்து சப்போர்ட் எங்கே எடுக்க ஆக்ட் பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஒன் சிக்ஸ் எயிட்டியில் வந்து சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணும். இந்த டுவெண்ட்டி ஒன் சிக்ஸ் எயிட்டியில் சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னா திரும்ப நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த செல்லிங் திரும்ப பிரேக் அவுட் லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஒன் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங்கினுடைய பிரேக் அவுட். திரும்ப இங்கே போனால் தான் திரும்ப வந்து செல்லிங்கு. மார்க்கெட் வந்து இப்போ மண்டே வந்து நம்ம வந்து இது வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆனால் இந்த மாதிரி, இப்போ மண்டே வந்து கேப் டவுன், அதாவது இன்கேஸ் ஒரு வேளை கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படிங்கும்போது எங்கே ஓப்பன் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸ் எயிட்டி சிக்ஸ் சிக்ஸ்டி இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது இந்த சிக்ஸ் ப்ரீவியஸ் லோவை வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் எடுக்க மார்க்கெட் வந்து ட்ரை பண்ணும். இந்த இடத்துலலாம் ஓப்பன் ஆகும்போது நம்ம வந்து கால் ஆப்ஷன் வந்து தாராளமாக பை பை பண்ணலாம். அதாவது சிக்ஸ் ஃபார்ட்டி சிக்ஸ் சிக்ஸ்டி இந்த ரேஞ்செல்லாம் வந்துச்சு அப்படின்னா நம்ம கால் ஆப்ஷன் ட்ரை பண்ணலாம். மார்க்கெட் வந்து திரும்ப மேலே வரதுக்கு தான் வந்து ட்ரை பண்ணும். இந்த லோவை சப்போர்ட் எடுத்துக்கிட்டு திரும்ப மார்க்கெட் மேலே வரதான் ட்ரை பண்ணும். நம்ம மார்க்கெட் வந்து எவ்ரி டிப், அதாவது கீழே நம்ம மார்க்கெட் வரும்போது நம்ம வந்து நம்ம சப்போர்ட் ஜோன்லாம் வந்து சப்போர்ட் எடுக்கும்போது நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு கால் ஆப்ஷன் எடுக்கலாம். ரெசிஸ்டன்ஸ் லெவல் வரும்போது நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு புட் ஆப்ஷன் எடுக்கலாம். திரும்பவும் நம்ம மார்க்கெட் நான் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே நம்ம மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகுது அப்படின்னா அதனுடைய அடுத்த டார்கெட் வந்து டுவெண்ட்டி டூ த்ரீ ஹண்ட்ரட் தான் இதனுடைய அடுத்த டார்கெட். இதுதான் நம்ம நிஃப்டினுடைய லெவல்ஸுங்க. இந்த லெவல்ஸ்லாம் நீங்கள் வந்து ஜஸ்ட் வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்தது பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட் வந்து பேங்க் நிஃப்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து ஃப்ரைடேவனுடைய மூமெண்ட்டு. இது வந்து ஃப்ரைடேவனுடைய மூமெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே இதில் வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம சொன்னது வந்து எங்கே ரெசிஸ்டன்ஸ், ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் எங்கே சொன்னோம் அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் சொன்னோம். ஆனால் சப்போர்ட் வந்து எங்கே சொன்னோம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ட்டி செவன் நைன் ஃபிஃப்டி வந்து நம்ம வந்து ஒரு சப்போர்ட் சொல்லியிருந்தோம். அப்புறம் ஃபார்ட்டி எயிட் செவன் ஃபார்ட்டி வந்து நம்ம வந்து ஒரு சப்போர்ட் சொல்லியிருந்தோம். ஆனால் மார்க்கெட் வந்து பேங்க் நிஃப்டி வந்து ஃப்ரைடே வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹை வந்து ஃபார்ட்டி எயிட் த்ரீ எயிட்டி வந்து எயிட்டி ஒன் வந்து ஹை வந்திருக்கு. லோ வந்து forty seven eight twenty two வந்து லோ வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் நம்மளுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இந்த லெவல்ஸில் வந்து மார்க்கெட் மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூமெண்ட்டில் தான் இருந்திருக்கு. காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன்லேயே வந்து நம்ம வந்து ஒரு புட் ஆப்ஷன் ட்ரை பண்ணியிருந்தோம் அப்படின்னா கீழே நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். திரும்ப லோவில் வந்து நம்ம ஒரு கால் ஆப்ஷன் ட்ரை பண்ணியிருந்தோம் அப்படின்னா மேலே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஏன்னா நம்மளுடைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எவ்ரி டிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அந்த மாதிரி ஒரு பை ட்ரெண்டில் தான் இப்போ நம்ம மார்க்கெட் வந்து போயிட்டுருக்கு. திரும்ப நம்ம மேலே செல்லிங் பண்ணலாம் கூட கீழே மார்க்கெட் நம்ம மார்க்கெட் கீழே வரும்போது நம்ம மார்க்கெட் தாராளமாக பை பண்ணலாம். திரும்ப நம்ம மார்க்கெட் வந்து மேலே வர்றதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. இப்போ நம்மளுடைய பேங்க் நிஃப்டி மண்டே, அதாவது ஜனவரி எயித்து நம்மளுடைய பேங்க் நிஃப்டி வந்து எப்படி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ரெசிஸ்டன்ஸ் பார்க்கலாம். ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதே சேம் தான் ஃபார்ட்டி எயிட் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. அந்த லெவல்ஸு பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபார்ட்டி எயிட் சிக்ஸ் ஃபார்ட்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து திரும்ப அப்சைடு போகிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. ஃபார்ட்டி எயிட் சிக்ஸ் ஃபார்ட்டிக்கு மேலே மார்க்கெட் போனது அப்படின்னாவே அப்சைட் போகிறதுக்கான. இப்போ பேங்க் நிஃப்டியில் வந்து சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகுது அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லோ தாங்க சப்போர்ட்டு. அதாவது ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து ஃபார்ட்டி எயிட் எயிட் ஹண்ட்ரட் வந்து sorry forty seven eight hundred வந்து ஒரு support. Forty seven eight hundred வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இந்த லெவல்ஸ் உடச்சிது அப்படின்னா அடுத்த support forty seven five hundred தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இப்போ நம்மளுடைய மார்க்கெட் வந்து ஜனவரி எயித்து, அதாவது மண்டே நம்ம மார்க்கெட் பேங்க் நிஃப்டி வந்து எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது கீழே லோவர் சைடு, அதாவது இந்த ரேஞ்சில், அதாவது ஃபார்ட்டி எயிட்டு கீழே ஓப்பன் ஆனது அப்படிங்கும்போது நம்ம தாராளமாக அந்த இடத்துல வந்து சிஇ வந்து ட்ரை பண்ணலாம். இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது நம்ம வந்து சிஇ வந்து ட்ரை பண்ணலாம். அதனுடைய ப்ரீவியஸ் லோ, அதாவது ஃபார்ட்டி செவன் எயிட் ஹண்ட்ரட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணும். லோ லெவலில் இந்த ஃபார்ட்டி எயிட்டின் கீழே ஓப்பன் ஆனாவே நம்ம வந்து திரும்ப பை பண்ணோம் அப்படின்னா திரும்ப மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். இல்லை சப்போஸ் மேலே ஓப்பன் ஆனாலும், அதாவது இந்த க்ரீன் லைன் இருக்குது பாருங்கள், இந்த க்ரீன் லைனு இந்த ரெண்டு க்ரீன் லைனுக்குள்ளே தான் வந்து மூவ்மெண்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அதாவது இந்த லைனுக்கு மேலே போச்சு அப்படின்னா திரும்ப அப் சைடு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த லைனுக்குள்ளே போகலை அப்படின்னா திரும்ப கீழே வரும்போது நம்ம வந்து பை எடுக்கலாம். அதாவது ஃபார்ட்டி எயிட்டை பிரேக் பண்ணுது அப்படின்னா நம்ம தாராளமாக கால் ஆப்ஷன் வந்து எடுக்க ட்ரை பண்ணலாம். திரும்ப மார்க்கெட் வந்து மேலே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லைனுக்கு மேலே போயிடுச்சு அப்படிங்கும்போது, இந்த க்ரீன் லைனுக்கு மேலே, இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே மார்க்கெட் போயிடுச்சு அப்படிங்கும்போது, அதாவது forty eight forty eight four ஹண்ட்ரடுக்கு மேலே போச்சு அப்படின்னாவே திரும்ப மார்க்கெட் வந்து ஃபர்தராக மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லைனுக்கு மேலே போணுது அப்படின்னாவே நம்ம வந்து இந்த லைனுக்கு மேலே போணுது அப்படின்னாவே திரும்ப நம்ம கீழே வரும்போது பை பண்ணலாம். கீழே வரும்போது பை பண்ணால் திரும்ப மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆனாலும் நம்ம இங்கே பை பண்ணாலும் திரும்ப மார்க்கெட் மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து பேங்க் நிஃப்டினுடைய மூமெண்ட்ஸ் தான். இந்த லெவல்ஸ்லாம் நீங்கள் ஜஸ்ட் வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து திரும்ப என்ட்ரி ஆகுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நம்மளுடைய பேங்க் நிஃப்டி வந்து இதனுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்துருக்கோம். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Okay, bye, see you, take care.